புதினா வந்து 2 கட்டு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அருமையான புதினா இருக்குங்க. அடுத்தது ஒரு கட்டு கொத்தமல்லி வச்சுருக்கோம். அடுத்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் உருவன கருவேப்பிலை இருக்குது, வேறு கருவேப்பிலை இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து தான் சூப்பரான ஒரு புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை துவையல் சட்னி செய்ய போகிறோம். அருமையான டேஸ்ட்டில். நம்ம இதை ஃபஸ்ட்டில் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு சூப்பரான ஒரு துவையல் சட்னி செஞ்சிடலாம். இன்றைக்கி கருவேப்பிலை இது 3 இது புதினா, அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அடுத்து கருவேப்பிலை, இது மூணும் சேர்த்து சூப்பரான ஒரு துவையல் செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்ட் சட்னி, அதாவது 3 விதமான சட்னி செய்ய போகிறோம். புதினா வந்து 2 கட்டு எடுத்துருக்கோம், கொத்தமல்லி ஒரு கட்டு, கருவேப்பிலை ஒரு கட்டு, பூண்டு, சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், புளி, பழைய புளி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிரும், நம்ம புளி நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். உப்பு, கடுகு கலப்பு, எண்ணெய் ஊற்றிருக்கு, எண்ணெய் சூடாகிட்டு வருது. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சட்னி துவையல் தான் செய்ய போகிறோம். செஞ்சிடலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் போலவும் சாப்பிட்லாம், அது இட்லி தோசைக்கு போட்டு சாப்பிட்லாம், சாதத்து கூட போட்டு சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு மருத்துவ குணம். மின்ட்லேயே ஒரு புதினால ஒரு மருத்துவ குணம் இருக்குது, இதில் ஒரு மருத்துவ குணம், இதில் ஒரு மருத்துவ குணம், அப்படியே பல விதமான மருத்துவ குணம் சேர்ந்து தான் ஒரு துவையல் செய்ய போகிறோம். சட்னி செஞ்சிடலாங்களா? எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ அந்த சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் போட்டாச்சுங்க. கூட வந்து காரம் தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுடலாம். கூடவே பூண்டும் போட்டுடலாம். இது மூணு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி போடலாம். ஏன்னா அது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சட்னி துவையல் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இப்போவே வந்து எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நம்ம எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி தாளிக்கும் போது ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண முடியாது, ஏன்னா மேலாம் தெறிக்கும். அதனால் அதை அதிகம் வதக்க முடியாது. இப்போ வந்து எது எந்த மேலே தெறிக்க போகிறது எதுவும் ஆக போகிறது இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வேண்டுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டோம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இப்போ புதினாவும் போட்டாச்சுங்க, கொத்தமல்லியும் போட்டாச்சு, ஏற்கனவே கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சு சூப்பராக ஒரு ரஃப் டைப்பில் அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டா சூப்பரான சுவையான நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் உள்ள துவையல் சட்னி ரெடி.
நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆக நல்லா கம்மியாகிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். அப்படியே க்ளீனாக வந்து ஆற வச்சு சூப்பராக அரைச்சிலாம் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்குது. நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி இருந்தாலும் அதில் தண்ணி ஈரப்பதம் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆச்சுன்னா போதுங்க. அப்படியே ஆற வச்சு சூப்பராக அரைச்சி எடுத்துடலாம். கொரகொரப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு லைட்டாக கொஞ்சமாக கம்மியாக தண்ணி ஊற்றி க்ளீனாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி துவையல் வந்து ரெடி நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தோம். நல்லா ஆறிடுச்சு. இந்த தேவையான புளி போட்டிருக்கோம். புளி போட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிருக்கோம், அதிகமாக ஊற்றலை. இப்போ நம்ம குறகுறப்பான ஒரு இதில் அரைச்சி எடுத்தோம். புளி வந்து அப்படியே போட்டிருக்கேன். புளி வந்து இந்த கொட்டையோ அல்ல ஓடோ எதுவும் இல்லாத அது வீட்டு புளி, சுத்தமான புளி. அதனால் நம்ம அப்படியே கொட்டை இருக்கான்னு செக் பண்ணிட்டு போட்டு அப்படியே போட்டாச்சு. ஏன்னா இப்போ புளி கொட்டை இருந்ததுன்னா வச்சிங்கன்னா அப்படியே போட்டிங்கன்னா மிக்சி ஜார் பிளேட் உடஞ்சிரும். இந்த கொட்டை ஓடு எல்லாம் செக் பண்ணிட்டோம், எதுவுமே இல்லை, போட்டாச்சு. உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு குழப்பம் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அப்புறம் எண்ணெய் வச்சாச்சு, கடுகு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி துவையல் சூப்பராக அருமையாக செய்துட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடானோடனே தாளிச்சிடலாம். இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே துவையல் எடுத்து போட்டுடலாம். இப்போ தாளிச்சாச்சு, துவையல் போட்டுடலாம். அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே வந்து நல்லா அரைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு முறை நல்லா ஃப்ரை பண்ணிச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்குனா நம்ம ஒரு வாரத்தில் 4 நாளில் காலி பண்ணுற போகிறோம். இல்லை நீங்கள் 2 மாதம் 3 மாதம் அப்படி 5 மாதம் அப்படி வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் இருக்குது, அரைச்சிடலாம். அதை இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டே இருக்கும். இதை அரைச்சி இப்போ இன்னொரு ஜார்லேயும் அரைச்சி ஊற்றிட்டோங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். அதிகமாக ஃப்ரை பண்ண அவசியம் இருக்குது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே அந்த உப்பு காரம் செக் பண்ணிங்க. உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான ஒரு பாட்டில் எடுத்து பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டா அருமையாக சாப்பிட்லாங்க. இங்கே இட்லிக்கு, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இன்னும் வேலைகள் இருக்கும், அர்ஜென்ட்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து சாதம் மட்டும் வடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை இட்லி தோசைனா இட்லி தோசை சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ நம்ம உப்பு காரம் பார்த்துடலாம். உப்பு காரம் பார்த்துட்டா போதும் வந்தால் அப்படியே விட்டலாம், இல்லை கூட குறைந்தா அதை சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை ஒரு துவையல் செஞ்சு பாருங்கள். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது, நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, எல்லோரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாகவே இருங்க. Okay guys.
அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது பார்த்திங்கன்னா மின்ட்டு, புதினா சட்னி செஞ்சுட்டோம். சூப்பராக அருமையாக டேஸ்ட் செய்திருக்கோம், நல்லா கட்டியாகவும் செய்திருக்கோம். இப்போ நன்மை என்னன்றதை பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் ஒரு ஒரு நன்மைகளாக பார்த்துடலாம். கருவேப்பிலை வைட்டமின்கள், கனிமத்துக்கள் மற்றும் ஆக்சிஜன் போன்றங்கள் நிறைந்த ஒரு மூலிகை இது. செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை குறைத்து எடை இறைக்க உதவுகிறது. மேலும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும், முடி வளர்ச்சியை தூண்டவும், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது பயன்படுகிறது. செரிமான ஆரோக்கியம், மலச்சிக்கல் நிவாரணம். கருவேப்பிலை உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைக்க உதவுகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடை குறைக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, நீரிழிவு கட்டுப்பாடு. கருவேப்பிலை இன்சுலின் இயல்பாட்டை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஊட்டச்சத்து நன்மைகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். கருவேப்பிலை வைட்டமின் A, B, C, calcium, இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஆக்சிஜனேற்ற பண்புகள். இது உடல் உள்ள நச்சுக்களை நீக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது முடி மற்றும் தோல் பராமரிப்பு, முடி வளர்ச்சி. கருவேப்பிலை உள்ள சத்துக்கள் மயிர்கால்களுக்கு ஊட்டச்சத்து அளித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. கண் பார்வை மேம்படுத்த வைட்டமின்கள் ஏ சத்துக்கள் கொண்டுள்ளது. எலும்பு ஆரோக்கியம், எலும்பு வலிமை. கருவேப்பிலை எலும்புகளை பலப்படுத்த உதவும். பயன்படுத்தும் முறை: காலையில் வெறும் வயிற்றில் சில கருவேப்பிலைகளை பச்சையாக உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கருவேப்பிலை எப்படிலாம் சாப்பிடலாம் பார்த்தீங்களா? இங்கே சட்னி, துவையல், பல ரெசிபிகள் செஞ்சு சாப்பிட்லாம். அதே போல் காலைல ஒரு 10 இலை சாப்பிட்ட போதும். நல்லா கழுவிட்டு காலைல வெறும் வயிற்றில் ஒரு 10 இலை சாப்பிடுங்க. அப்படின்னா விட்டு டீயோ காப்பியோ தண்ணியோ குடிங்க. அப்படி குடிக்கும்போது உங்களுக்கு அதில் பெனிஃபிட்ஸ்கள், நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அடுத்த பெனிஃபிட்ஸ் பார்க்கலாங்களா?
அடுத்தது புதினாவின் நன்மைகளை பார்க்கலாம். புதினாவில் முக்கிய நன்மைகள்: அஜீரணத்தை போக்கும், முனை செயல்பாட்டை மேம்படுத்த, வாய் துர்நாற்றத்தை குறைக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மற்றும் அலர்ஜி பண்பு எதிர்ப்பு பண்புகள் வரும். புதினா இலைகள் நொடியாக உட்கொண்டால் மூலமும் அதன் எண்ணெயை பயன்படுத்தி மூலம் இந்த நன்மைகள் பெறலாம். புதினா முக்கிய முக்கிய நன்மைகள்: அஜீரணம் பிரச்சனைகள், அஜீரணம், வாயு தொல்லை நீங்க புதினா உதவுகிறது. மூளை செயல்பாடு: புதினா மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி மனதை புத்துணர்ச்சியுடன் வைக்கிறது. வாய் ஆரோக்கியம்: வாய் துர்நாற்றத்தை குறைக்க, வாயை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க புதினா பயன்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி: புதினாவில் உள்ள வைட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்: புதினாவில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. புதினாவை எவ்வாறு பயன்படுத்தி உணவில் சேர்த்து புதினா சட்னி, புதினா சாதம் போன்ற உணவு வகைகள் சேர்த்து சாப்பிடலாம். புதினா தேநீர், புதினா இலைகள் தண்ணீர் கொதிக்க வைத்து நீராக அருந்தலாம். வெளி உபயோகம்: புதினா இலை வகைகளை
வெளி உபயோகம்: புதினா இலைகளை அரைத்து தசை வலி, நரம்பு போன்றவற்றுக்கு பத்தாக போடலாம். புதினா எண்ணெயை தலைவலி, தோல் பராமரிப்பு போன்றவற்றுக்கு பயன்படுத்தலாம். இந்த புதினாவோட நன்மை பார்த்தீங்களா? புதினாவில் இவ்வளோ நன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த நன்மைகள் பார்க்கலாம். இப்போது இது கொத்தமல்லி முக்கிய நன்மைகள் பார்த்தலாம். இதில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. செரிமானத்திற்கு உதவுகிறது. வைட்டமின் ஏ மற்றும் சி போன்ற அதன் இலைகள் செரிமானத்துக்கு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கொத்தமல்லி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது என்று நம்புகிறார்கள். எடை மேலாண்மை: இது எடை நிர்வாகமும் உதவுகிறது. சமையல் பயன்பாடுகள்: சமையலில் சுவை மற்றும் மணத்திற்காக பயன்படுத்தப்படும் கொத்தமல்லி பல்வேறு உணவுக்கு ஒரு அற்புதமான அழகுபடுத்தல் ஆகும். குறிப்பு: கொத்தமல்லி நன்மைகள் தரும் என்று கூறப்பட்டாலும் இது பொதுவாக பாதுகாப்பான என்றாலும் எனவே உடல் நல பிரச்சனை இருந்தால் சரியாகும். கொத்தமல்லியில் எவ்வளோ ஒரு நன்மை இருக்குது பார்த்தீங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நல்லா க்ளீனாக கட்டியாக செய்திருக்கேன். சூப்பராக நீங்களும் இதை போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே.